நல்லூர் கோயில் வீதியில் நினைக்கிறேன். இங்கே வந்து உங்களுக்கு தெரியுது நினைக்கிறேன். பாருங்க, வடிவாக பாருங்க. US welcome back to channel brand media. நாங்கள் அந்த காணொலியில் எதை பற்றி பேர் பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னோம்னால், உங்கள் எல்லாம் தெரியும், நவம்பர் வந்தாலே வந்துட்டு இலங்கையில் மழை தான் தொடங்கிடும். ஸோ அப்படிப்பட்ட இப்போ மழை காலம் தொடங்கிட்டு அதில் வந்து பார்த்தோம்னா நம்ம பெய்கிற மழையெல்லாம் வந்துட்டு இப்போ சில கூட பெய்யுது, சில குறைய பெய்யுது. ஸோ அப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கு வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா, இன்றைக்கு அதாவது வந்துட்டு நான் 17 நினைக்கிறேன், 14ஆம் இன்றைக்கு வந்துட்டு நவம்பர் மாதம் இப்படி இங்கே ஒரு பக்கம் வந்துட்டு மழை பெய்யுது, இல்லாட்ட இருட்டி கொண்டிருக்கு, மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் தான் காணொலி சேர்க்க போகிறோம். இதோட வந்துட்டு பார்த்தோம்னா 2-3 நாளைக்கு முதல் எடுத்த சில காணொலிகளும் வந்துருக்கு. அது கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கிறபடியே இதோட வந்துட்டு சேர்த்து அட்டாச் பண்ணுறோம். பாருங்க காணொலியை. இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா உடுவில் பகுதியில் தான் ஒரு இடம் உண்டு. இங்கே வந்து பார்த்தோம்னா மழை இப்போ தான் நினைக்கிறேன் 3:30 தான். ஆனால் மழை இப்போ தான் பிடிச்சிருக்கு. இன்றைக்கு மழை விடாதுன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பார்க்க இருட்டாக இருக்குது. பக்கத்தில் உங்களுக்கு லேடிஸ் காலேஜ் இருக்குது, அவ்வளோ கிட்ட நினைக்கிறேன். பட் இருந்தாலும் ஃபுல்லாக மழை பிடிக்கத்தான் இருக்குது. பார்ப்போம். சரியாக சொல்லணும்னா மழைன்னா முறையாக பிடிக்கல, அதான பிடி கிடையாது. மழைன்னா முறை பிடிக்குதான்னு சொல்லி சொன்னால் சும்மா இந்த இடத்துல எல்லாம் அப்படி தண்ணி பாயும். இப்போ நான் உங்களுக்கு அந்த இதை தான் காட்டுறேன். இப்படி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மழை பிடிச்சிருமோலாம் கிடக்கு. என்ன கிளைமேட் பார்க்க அப்படி தான் கிடக்கு. சரி, இங்கே வந்து பார்த்தோம்னா மருதனாமடம் சந்தியில் நிற்கிறேன். இந்த பகுதியில் வந்துட்டு மழை நல்லா பெய்யுது. இப்போ உங்களுக்கு தெரியுமான்னு விளங்குவான்னு சொல்ல நினைக்கிறேன். மழை துளி தானே, விளங்குறது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் கீழுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் விளங்கு நினைக்கிறேன். இப்போ தண்ணியில் எப்படி தானே சொல்லி. மற்ற என்ன விஷயம்னு சொல்லி சொன்னால் இங்கே பக்கம் மழை இன்னும் பெருசாக பிளக்கையில். பட் அதான் சிக்கலாக பிளத்துச்சுன்னு சொல்லி சொன்னால் இன்னும் பயங்கரமாக வந்துட்டு இங்கே மழை தெரியும். அந்த அளவுக்கு இருக்குது. மற்றபடி பிளத்துச்சுன்னு சொன்னால் தான் இன்னும் பார்க்கலாம். நம்ம எல்லாம் சரியாக மருதனாமடம் சந்தியில் தான் நிற்கிறோம். இப்போ சந்தியில் வந்து பார்த்தோம்னா இங்கே மழை இப்போ தான் பிளத்து கொண்டு இருக்குது. இப்போ உங்களுக்கு விளங்கும்னு சொல்லி நினைக்கிறேன். மற்றது அந்த இப்போ இங்கே வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து தண்ணியில் பண்ணி தேங்க தொடங்கிட்டு இப்போ முலாம் வந்துட்டு இப்போ கொஞ்சம் நேரம் பெஞ்ச மழையில் வந்து தேங்கியிருக்க தண்ணி அதான் இங்கே வந்து தெரியுது ஃபுல்லாக. மற்றது வந்துட்டு இப்போ இனி நாங்கள் இந்த பக்கத்தில் போனோம் உரும்பிராய் சரி உடுவில் பக்கம் போயிருக்கு. அப்படி உங்களுக்கு கொஞ்சம் காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி போய்கிட்டு இருக்க மழைன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும்னு சொல்லி நினைக்கிறேன். விளங்கணுமான்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம். வந்து பார்த்தோம்னா உடுவில் மருதனாமடம் போர்டரில் வந்து நிற்கிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா தோட்டங்களுக்குள்ளே வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ தோட்டங்களுக்குள்ளே வந்து மழை தொடங்கிட்டு, ஆனால் வந்துட்டு இப்போ இந்த இட்டாவைக்கு எப்படியும் பிள்ளைத்தணும் நினைக்கிறேன். இது மருதனாமடம் போர்டர். அப்படி இஞ்சால வந்து பார்த்தோம்னா உடுவில் பார்டர். இஞ்சாலுக்கு வந்து வானம் வந்து கொண்டு இருக்கு. சரி, நான் உங்களுக்கு அப்படியே காட்டுற முடியாது பாருங்க. வானம் போட்டுக்கும் இங்கே. சரி போயாச்சு. இது வந்து பார்த்தோம்னா நல்லூர் கோயில் வீதியில் நினைக்கிறேன். இங்கே வந்து பார்த்தா கடையெல்லாம் வந்துட்டு மூடிட்டாங்க. மழையால் வந்துட்டு கட்டியிருக்கிறாங்க.
பார்த்தா இங்கே மழை பிளத்துக்கிட்டு இருக்குது. சரி, இப்படி நான் போயிட்டு நம்ம வீட்டு வரைக்கும் போகிற வரைக்கும் என்ன நடக்குன்னு சொல்லி உங்களுக்கு காவு பண்ணுறோம், பார்ப்போம். நல்லூர் கந்தசாமி கோயில்லையும் வந்துட்டு மழை பெய்யுது. மழையும் வந்துட்டு இந்த மரங்கள் நிற்கிற இந்த இடங்கள்ல வந்துட்டு கொஞ்சம் குறைவாக இருக்குது. அங்கால வந்து கொஞ்சம் மழையாக இருக்குது. இப்போ மழையும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு தான் பெய்யுது போலோட. சரி, இங்கே பார்ப்போம். இங்கே பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் வாகனங்கள் வர்றது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். என்ன மாதிரி வாகனங்கள் இருக்குது, மற்றது இவ்வளோ தண்ணி வந்துட்டு இங்கே முன்னுக்கு நிற்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாருங்க, வடிவாக பாருங்க. இதில் வந்து தண்ணிகள் நிற்கிது. வான் இங்கே மழை பெஞ்சதால் தண்ணி தொடர்ந்து தண்ணி நிற்கிது. மற்ற கோயில் வாசல் தானே பார்ப்போம். கோயில் வாசலில் இந்த நிலைமை இருக்குது. நான் இனி அப்படியே பலால் ரோட்டால் பருத்து ரோட்டால் போயிட்டு இணுவில் வரைக்கும், சரி கொண்டால் வரைக்கும் போகிற அந்த வீதியில நடக்குன்னு பார்ப்போம். அவங்க என்ன ஒரு கரையாக நிற்கிறேன். ஆனால் வந்துட்டு மழை தான் பெஞ்சு கொண்டே இருக்குது. இதில் வந்துட்டு இந்த பருத்தூர் ரோட் தான். பருத்தூர் ரோட்ல வந்து தண்ணி நிற்கிது. எப்போ வர்ற வாகனங்கள் பார்க்க தெரியும் நினைக்கிறேன். இவ்வளோ ஒரு அந்த தண்ணி வந்து நிற்கிதுன்னு சொல்லி பார்ப்போம். இதில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் தண்ணி நிற்கிது. என்ன உங்களுக்கு அந்த இது இருட்டனாலே தெரியுது இல்லை. வானம் வந்துச்சுன்னா தெரியும் நினைக்கிறேன். ஃபுல்லாக இதில் தண்ணி நிற்கிது. நாங்கள் ரயில் பண்ணி போனாலும் தண்ணி தான் இருக்கும். இப்போ சொன்ன மாதிரி இதில் தண்ணி நிற்கிது. இந்த இடமெல்லாம் இதில் வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது. கோயிலுக்கு மேலே பார்த்தோம்னா தண்ணி தான் இருக்குது. ஃபுல்லாக தண்ணியோட இருக்குது. என்னென்னு சொல்லி பார்ப்போம். இங்கே பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா எனக்கு வீட்டடி அதாவது கொண்டு பக்கம் வந்து நான் அங்கே போக மழை இப்போ பிளத்துட்டுது. என்ன மழை உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுமா தெரியல. இரவு தானே மழை பிளத்துருக்கு. பார்ப்போம், உங்களுக்கு காட்ட இல்லைன்னா காட்டுவோம். பகலன்னு சொல்லி சொன்னால் விளாங்கும் இரவு தானே கூடுதலாக விளாங்க நினைக்கிறேன். நிற்கிற இடம் பார்த்தோம்னா சரியாக நல்லூர் சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் வந்து நாங்கள் இன்னைக்கு யமசங்கரம் பார்க்க. ஆனால் வந்துட்டு மழை இப்போ பிடிச்சிட்டு யமசங்கம் முடிஞ்ச கையோடையே இங்கே மழை பிடிச்சிருக்கு. சரி பார்ப்போம் என்ன நடக்குன்னு சொல்லி. இந்த கோயிலில் முன்பகுதி ஃபுல்லாக வந்துட்டு மழையாக தான் இருக்குது. என்னோட பக்கம் வந்துட்டு கோயிலில் அந்த யமசங்கம் அந்த யமனும் வந்துட்டு உனக்கு நினைக்கிறார். சரி பாப்போம் இந்த மழையை கண்டக்கு என்ன நடக்க போகுதுன்னு. இப்போ வானம் எல்லாம் மழைக்கெல்லாம் போய் கொண்டிருக்கு. மழை பிள்ளத்துல தான் இங்கே பிரச்சனை. இப்போ என்னென்னு சொல்ல, நல்ல ஒரு பின் வீதி ஃபுல்லாக மழையாக தான் இருக்குது. சரி நாங்கள் அப்படியே ஒரு போயிட்டு முன்பக்கத்தை பார்ப்போம். போயிலுமான்னு சொல்லி தெரியல, பார்ப்போம். நல்லூர் கோயில் வீதியில் நினைக்கிறேன். இங்கே வந்து உங்களுக்கு தெரியுதா நினைக்கிறேன். பாருங்க, வடிவாக பாருங்க. அவங்க என்ன ஒரு கரையாக நிற்கிறேன். ஆனால் வந்துட்டு மழை தான் பெஞ்சு கொண்டே இருக்குது. இதில் வந்துட்டு இந்த பருத்தூர் ரோட் தான். பருத்தூர் ரோட்ல வந்து தண்ணி நிற்கிது. எப்போ வர்ற வாகனங்கள் பார்க்க தெரியும் நினைக்கிறேன். இவ்வளோ ஒரு அந்த தண்ணி வந்து நிற்கிதுன்னு சொல்லி பார்ப்போம்.
இதில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் தண்ணி நிற்கிது. என்ன உங்களுக்கு அந்த இது இருட்டுன்றபடியே தெரியுது இல்லை, வானம் வந்துச்சுன்னா தெரியும் நினைக்கிறேன். ஃபுல்லாக இதில் தண்ணி நிற்கிது. நாங்கள் ரயில் பண்ணி போனாலும் தண்ணி தான் இருக்கும். இப்போ சொன்ன மாதிரி இதில் தண்ணி நிற்கிது நடுவில். இதில் வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தண்ணி தான் ஃபுல்லாக தண்ணியோட இருக்குது. என்னென்னு சொல்லி பார்ப்போம். வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா எங்கள் வீட்டடி அதாவது கொண்டு பக்கம் வந்து நான் அங்கே மழை இப்போ பிளத்துட்டுது. என்ன மழை உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுமா தெரியல. இரவு தானே மழை பிளத்துருக்கு. பார்ப்போம், உங்களுக்கு காட்ட இல்லைன்னா காட்டுவோம். பகலன்னு சொல்லி சொன்னால் விளாங்கும், இரவு தானே கூடுதலாக விளாங்க நினைக்கிறேன்.